ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட நிலவரத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒன்றாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட் நாள். இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். தங்கம் வந்து விலை வந்து அதிகமாகிருக்கா இல்லை குறைஞ்சிருக்காங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை அதிகமாகிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமா அப்புறமே இதை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ரூபான்னு இன்றைக்கி விற்கப்படுகிறதுங்க. நேரத்துக்கு நூற்றி ஏழு ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தங் வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி எழுபது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேரத்துக்கும் ஆயிரத்தி எழுபது தாங்க விற்கப்பட்டது. இன்றைக்கி வந்து வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. நூறு கிராமுக்கு பத்தாயிரத்தி எழுநூறுவான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கும் பத்தாயிரத்தி எழுநூறுவா தான் விற்கப்பட்டுள்ளதுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழு ஏழாயிரம் படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு வந்து தங்கத்தோட விலையில வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலையை பார்க்கலாம். வெள்ளியோட விலையை பார்த்தாச்சா. அடுத்து வந்து இருபத்தி நாலு கேரட்டோட தங்கத்தோட விலை எவ்வளவுன்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து பதினாறு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நாற்பத்தி மூணு ரூபான்னு விற்றுருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ரூபான்னு விற்கப்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண் எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா வந்து அதிகமாக இருக்குதுங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலையை பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப தங்கத்தோட விலை பதினாறு ரூபா வந்து இருபத்தி நாலு கேரட் அதிகமாகிருக்கு. அடுத்து வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டை பார்க்கலாம் வாங்க. ஏன்னா ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கிராம் இன்றைக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கேரட்டில் பதினஞ்சு ரூபா வந்து அதிகமாயிருக்கு.
முப்பது ரூபான்னு.
எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரத்தி நானூற்றி எண்பது அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தேழாயிரத்தி முந்நூறுபான்னு விற்கப்பட்டுள்ளது. நூற்றி ஐம்பது ரூபா வந்து இன்றைக்கி விலை வந்து அதிகமாக இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபான்னு விற்கப்படுது. ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாக இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா ஒரு நாள் இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா அதிகமாகிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பற்றி பார்ப்போம். தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக அதி அதிகம்தான் ஆயிருக்கு. அதாவது பதினஞ்சு ரூபா அதிகமாகிருக்கு. அதில் வந்து பதினாயிரம் ரூபாய்க்கு மேலேயே அதிகமாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டில். அடுத்து வந்து பதினாறு கேரட்டோட விலை என்னங்கிறத மட்டும் பார்ப்போம். கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க இன்றைக்கு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து ப பதினெட்டு கேரட்டோட விலை வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரத்தி எண்பது ரூபான்னு விற்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபான்னு விற்கப்படுது. பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஆறு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் அதிகமாகிருக்கு. ஆனால் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நூறு ஆயிரம் வந்து நம்ம தங்கத்தோட விலை மற்றும் வெள்ளியோட விலையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்து ரூபா வந்து.
நாளைக்கு வந்து இந்த வீடியோ போட்டு விடணும்னா இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு.